வயதிற்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தன்னுடைய ஆளுமையை ஜாதகருக்கு தரும். இதற்கு பெயர் பிருகு சைக்கிள் பத்ததி. 1லிருந்து 12 வயது வரைக்கும் சந்திரனே தன்னுடைய ஆளுமையை அந்த ஜாதகருக்கு தருவார். 13லிருந்து 24 வயது வரை புதன் தன்னுடைய ஆளுமையை ஜாதகருக்கு கொடுக்கும். 25லிருந்து 36 வயது வரை சுக்கிரனுடைய ஆளுமை ஜாதகத்தில் வேலை செய்யும். 37லேருந்து 48 வயது வரை சூரியனுடைய ஆளுமை ஜாதகருக்கு உண்டு. 49லேருந்து 60 வயது வரை செவ்வாயினுடைய ஆளுமை இருக்கும். 61லிருந்து 72 வயது வரை குருவினுடைய ஆளுமை ஒரு ஜாதகருக்கு செயல்படும். 73லிருந்து 84 வயது வரை சனியினுடைய ஆளுமை. 85லிருந்து 96 வயது வரை ராகுவினுடைய ஆளுமை. 97லேருந்து 108 வயது வரை கேதுவினுடைய ஆளுமை ஜாதகருக்கு செயல்படும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு கிரகத்தினுடைய ஆளுமை என்பது ஜாதகத்தில் ஜாதகரை வழிநடத்தக்கூடிய கிரகமாக செயல்படும். இதை சொல்லக்கூடிய முறைதான் பிருகு சைக்கிள் பத்ததி.